Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சேமிக்கும் மற்றும் சேமிக்க போகும் சேமிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சேமிப்புகள் பற்றி நான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி லேண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த லேண்ட் வாங்குறதுக்கு கையில் வந்து எங்கள்கிட்ட காசே கிடையாது. இருந்தாலும் நாங்கள் வந்து ஒரு பிளான் பண்ணி அந்த இடத்த வாங்கினோம். இப்போ வந்து அந்த இடம் வந்து எங்களுக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. அது ஃப்யூச்சரில் வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவும் சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத அவங்க ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த லேண்ட் வந்து எப்படி வாங்குனீங்க அப்படிங்கிறதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு நம்மளுடைய வியூவர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அதற்கான வீடியோ தான் இந்த வீடியோவில். என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த அடியா ஐடியா வந்து உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கையில் பணமே இல்லாத போது நாங்கள் எப்படி இடம் வாங்கினோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து நானும் சரி எங்கள் வீட்லேயும் சரி பாசிட்டிவான எண்ணம் அப்படிங்கிறது எப்போவுமே இருக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு நடக்கும் அப்படிங்கிற எண் எண்ணம் வந்து எங்களுக்கு எப்போவுமே உண்டு. அதனால் கொஞ்சம் துணிச்சலும் ஜாஸ்தி அப்படின்னே சொல்லலாம். இல்லை நம்ம இந்த விஷயத்தை நம்ம செய்திடலாம், கண்டிப்பாக அது வந்து நம்மளுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் எடுத்து வைக்கிற காரியங்கள் கொஞ்சம் தடங்கல்கள் அதிகமாக இருந்தாலும் அது வந்து சக்ஸஸில் தான் முடியும் அப்படிங்கிறத நாங்கள் இப்போ ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக நான் வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ஒரு டென் இயர்ஸ் பிஃபோர் வந்து இந்த விஷயத்தை நான் செஞ்சேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கையில் வந்து எங்கள் கையில் வந்து பணமே கிடையாது. ஆனால் நம்பிக்கை மட்டும் இருந்துச்சு. ஏன் வந்து இந்த விஷயத்தை நாங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து திருமணம் ஆன உடனே எங்களுக்கு ஒரு ஒன் இயர் கழித்து எங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தாங்க. அந்த பெண் குழந்தை பிறந்த உடனே மகாலட்சுமி பிறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம நினைக்கிறோம் பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக தங்கம் வந்து சேமிக்கணும் அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா. அது வரைக்கும் எங்களுக்கு வந்து அந்த ஒரு ஐடியாஸ் வந்து இல்லை. இருந்தாலும் கையில் ஓரளவுக்கு இருந்தது. ஆனால் குழந்தைக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே அப்போது கையில் வந்து கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட அளவு தங்கத்தை நம்ம வந்து சேமித்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பர்த்டேயில் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். அதுக்கு ஒரு டார்கெட்டும் ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்காக வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா ச நிறைய விதங்களில் சேமித்து நாங்கள் வந்து கோல்டு வாங்கி அதை வந்து ப்ரெசென்ட் பண்ண ரெடி ஆகிட்டோம். பட் வந்து இன்னொரு விஷயமும் எங்களுக்கு தோணுச்சு. அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அவங்களுக்கு ஃப்யூச்சருக்கு நம்மளோட ஃப்யூச்சருக்கும் சேர்த்து ஒரு லேண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம். பட் வந்து கையில் வந்து பணமே கிடையாது. ஏன்னா வருமானத்துக்கும் செலவுக்கும் சரியாக தான் இருந்துச்சு. இடையில கொஞ்சம் கொஞ்சம் பணம் கிடைக்கிறத வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா கோல்டு அப்புறம் வந்து வேறு வேறு சேமிப்புகள்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த சேமிப்புகள் என்னென்ன அப்படிங்கிறதுமே நான் வந்து ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிவிட்டேன். உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், ஒரு முறை வேணால் விசிட் பண்ணி பாருங்கள். அப்படி இருக்கும்பொழுது என்ன பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை மட்டும் இருந்துச்சு. கண்டிப்பாக ஃபஸ்ட்டு பர்த்டே அப்போது அவங்க கையில் வந்து ஒரு லேண்டை வாங்கிட்டு அதோட ரிஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட்டை வந்து நம்ம கையில் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் கையிலேயே பணமே இல்லையே, எப்படி நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கும், ஏதோ கடவுள் நம்மளுக்கு கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை இருந்துச்சு. அதே மாதிரி எங்களுக்கு அதுவும் நடந்துச்சு. நாங்கள் வந்து பார்த்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட் வந்து பிளாட் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பிறந்தாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நாங்கள் ஃபஸ்ட்டு பர்த்டே கொண்டாடுறோம். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இடம் கிடச்சிது. இந்த மாதிரி இடம் கிடைக்கிது, எப்படி கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு அலுவலக பணியாளர் தான். அவங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி, அவங்களுக்கு வந்து திடீர்னு கொஞ்சம் பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால அந்த பிளாட்டை வந்து ரொம்பவும் குறைவான ரேட்டுக்கு சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இது வந்து ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா அன்னைய ரேட் வந்து வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெல்ல டூ ஹண்ட்ரட் அப்படிங்கிறது வந்து ஒரு ஓரளவுக்கு சொல்லக்கூடிய அமௌண்ட்டு தான். ஆனால் கொஞ்சம் பிளாட் வந்து கொஞ்சம் தூரமாக தள்ளி தான் இருந்துச்சு. பரவாயில்ல, இது வந்து நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தானே அப்படிங்கிறதுனால ஓகே அப்படின்னு நம்ம வந்து பிளான் பண்ணோம். இப்போது ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இரநூறுபா மேலே போட்டோம் அப்படின்னா நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் செலவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய். அப்போ டோட்டலாக நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம். கிட்டத்தட்ட நம்ம கையில் வந்து எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னா அஞ்சு லட்ச ரூபாய் தேவைப்பட்டுச்சு. அஞ்சு லட்ச ரூபாய் தேவைப்படும் பொழுது நம்ம கையில் வந்து ஒரு அமௌண்ட்டுமே இல்லையே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தோம். அப்படி யோசிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அட்வான்ஸாக அவங்க என்ன கேட்டாங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் எனக்கு வந்து இப்போதைக்கு தேவை, அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா கூட போதும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுதான் எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னே நான் சொல்லுவேன். ஏன்னா மொத்தமாக எங்களால் அமௌண்ட் வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா எங்களால் கட்ட முடிஞ்சிருக்காது. பட் அவங்க கேட்டது ஒன்றரை லட்ச ரூபாய் மட்டும் எங்களுக்கு உடனே கொடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா அஞ்சு லட்ச ரூபாயில் ஒன்றரை லட்ச ரூபாய் போக மீதி மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம், அதாவது முதல்ல ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு நம்ம ஏற்பாடு பண்ணணும், மீதி இருக்கிற மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை மெதுவாக கொடுத்தா போதும் அப்படிங்கிறது தான் எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ப்ளஸ்ஸே. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வந்து அப்போதைக்கு எங்கள் கையில் வந்து ஒரு பத்து பவுன் நகை மட்டும்தான் இருந்துச்சு. இந்த நகை கையில் இருந்ததுனால எங்களுக்கு துணிச்சலும் நம்பிக்கையும் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. சரி, இந்த நகையை வந்து நம்ம அடகு வச்சுட்டு இந்த ஒன்றரை லட்சத்தை எப்படியாவது நம்ம கொடுத்துடலாம், அதுக்கப்புறம் இந்த மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துச்சு. அதனால நாங்கள் வந்து துணிச்சு என்ன பண்ணோம் அப்படின்னா இதை வந்து ஜுவல் லோனாக எடுத்தோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜுவல் லோன் வந்து ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு வந்து வாங்கினோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவுனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய். இருபத்தி நாலாயிரம் ரூபாய். இப்போ வந்து நீங்கள் நினச்சி பார்த்தா கூட நம்ம வந்து இதை நினச்சி பார்த்தா கூட இப்போ வந்து ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய் இருந்தது. இன்றைய ரேட்டு வந்து இப்போ வந்து பத்து வருஷம் ஆயிட்டு இல்லைங்களா. இந்த பத்து வருஷத்தில் இது பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளுக்கு இரண்டு மடங்காக, அதாவது நூறு பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இருபத்தி நாலாயிரம் இப்போ வந்து நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் விற்கிது இல்லைங்களா? அப்படியே டபுளாக ஆகிருக்கு. அப்போ வந்து நம்ம வந்து அதனால தான் நம்ம நிறைய வீடியோஸில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் தங்கத்தை சேமித்து வைங்க அப்படிங்கிறது. ஏன்னா இந்த தங்கம் இருந்ததுனால தான் இந்த இடத்துல என்னால் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வந்து லேண்டில் பண்ண முடிஞ்சுது அப்படிங்கிறதுனால. அதனால் கண்டிப்பாக ஒவ்வொரு ஃபேமிலியும் ஒரு நா நாற்பது கிராமில் இருந்து நானூறு கிராம் வரைக்கும் கண்டிப்பாக சேமிக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஜீரோ பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ். இப்போவுமே பார்த்தீங்கன்னா மோரார்லெஸ் வந்து இதே இன்ட்ரெஸ்ட் தான் கிடச்சிது. பட் அப்போ இருந்த மிகப்பெரிய பழமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ரி லோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. அதெல்லாம் இப்போ வந்து இல்லை. பட் வந்து அப்போ வந்து அக்ரி லோன் கொடுத்தாங்க. அது வந்து நம்மளுக்கு வந்து நாலு பர்சன்டேஜ்லேயே கிடச்சிது. அப்போ வந்து நியர்லி நான் வந்து ஒரு சிக்ஸ் தௌசண்ட் வந்து இயர்லி வந்து நான் வந்து வட்டி கட்டினா போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதாவது நம்மளுக்கு வந்து நாலு பர்சன்டேஜ் தான் அப்படின்னா இதில் கிடைக்கக்கூடிய மீ மீதி மூணு பர்சன்டேஜ் இருக்குது இல்லைங்களா, அந்த அமௌண்ட் வந்து நம்ம வந்து நகையை திருப்பும்போது இன்சென்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அக்கௌண்ட்டுக்கே திரும்பவும் கொடுத்துருவாங்க. அப்படி இருக்கிறப்போ நம்மளுக்கு வந்து கால்குலேட் பண்ணும்பொழுது நம்மளுக்கு நாலு பர்சன்ட் நாலு பர்சன்ட் அப்படிங்கிறது ரொம்ப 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 கம்மியான இன்ட்ரெஸ்ட்டு. அதனால நாங்கள் துணிஞ்சு வந்து லோன் எடுத்து அதை வந்து வாங்க ஆரம்பித்தோம். ஒன்றரை லட்ச ரூபாய் கட்டிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மீதம் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை நாங்கள் வந்து ஒரே வருஷத்தில் வந்து கட்டணும் அப்படின்னு பிளான் பண்ணணும். அப்படி பிளான் பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி தான் நாங்கள் வந்து அந்த அமௌண்ட்டை குறைச்சோம். அதை பற்றியெல்லாம் என்ன மாதிரியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை நாங்கள் ஃபாலோ பண்ணி இந்த மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை வந்து அடைச்சி நாங்கள் வந்து இந்த லேண்டை வந்து வாங்கினோம் அப்படிங்கிறத வந்து அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்கினது இன்னைய ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாயாக இருக்குது. இப்போ மோர்லார்லெஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பத்து வருஷத்தில் பன்னெண்டு லட்ச ரூபாய் நம்மளுக்கு சேவ் பண்ணி கொடுத்துருக்கு. அதனால தான் நம்ம வந்து பெரியவங்க சொல்லுவாங்க, உங்களுடைய பணத்தை வந்து பயப்படாமல் மண்ணுலேயும் போடுங்க பொண்ணுலேயும் போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பார்க்குற வியூவர்ஸுமே வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி உங்கள் கையில் ஏதாவது அமௌண்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்களுமே உங்களுடைய எண்ணம் வந்து கண்டிப்பாக இந்த விஷயத்தை நம்மளால் செய்திட முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்து வைங்க. உங்களால் முடியும் அப்படிங்கிற பட்சத்தில். சிலர் பார்த்தீங்க அப்படின்னா முடியாத கட்டத்தில் அதை வந்து நம்ம செய்துட்டோம் அப்படின்னா அது நம்ம கையை விட்டு போகிற நிலைக்கு போயிடும். அதனால் உங்களால் முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்தையும் நீங்கள் செய்து உங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து எப்படி வந்து இன்வெஸ்ட் பண்ணேன், இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இப்போ வந்து எனக்கு எவ்வளோ கை கொடுக்குது, ஃப்யூச்சரில் எவ்வளோ கை கொடுக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.